ஜெய் ஹிந்த் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற நியூஸ் சாதாரண நியூஸ் கிடையாது. உலகத்திலேயே பெரிய பொருளாதார சக்தின்னு சொல்லப்படுற அமெரிக்க அரசியல்லையே ஒரு பூகம்பத்தை உண்டாக்குன ஒரு அதிர்ச்சியான சம்பவம் இது. இங்கே துப்பாக்கி சண்டை இல்ல, போர் இல்ல, ஆனா கண்ணுக்கு தெரியாத ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல நடக்கிற இந்த போர் நாணய வர்த்தகம், ராஜதந்திர சூழ்ச்சிகள், பொருளாதார கொள்கைகள் மூலமா நடந்துட்டு வருது. இந்த போரோட ஆயுதங்கள் என்ன தெரியுமா? அந்நிய செலாவணி கையிருப்பு, பொருளாதார திட்டங்கள், சரியான நேரத்துல எடுக்கப்படுற முடிவுகள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முன்னாள் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவை ஒரு செத்துப்போன பொருளாதாரம், டெட் எக்கானமின்னு வெளிப்படையா சொன்னாரு. அந்த ஒரு அறிக்கை இந்தியா முழுசும் பெரிய பரபரப்பு உண்டாக்கியது. நண்பர்களே, இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது நேரடியா இந்தியாவோட பொருளாதார நம்பகத்தன்மை மேல நடந்த தாக்குதல். இது நம்ம வளர்ச்சி மேல எழுப்பப்பட்ட கேள்வி. இது நம்ம தன்னம்பிக்கை மேல விடப்பட்ட சவால். முன்னாள் அதிபர் ட்ரம்ப் இந்த வார்த்தைகளை சொன்னாரு. ஆனா நண்பர்களே, இந்திய மண்ணோட கொள்கை எப்போதுமே ஒண்ணுதான். நாங்க எந்த பிரஷருக்கும் அடிபணிய மாட்டோம். வெறும் வார்த்தையில இல்ல, செயலில பதில் சொல்லுவோம். பல மாசத்துக்கு அப்புறம் அதே ட்ரம்ப் தான் இந்தியாவோட பதிலால சிக்கிக்கிட்டு இருக்காரு. அவரோட பொருளாதார ஆலோசகர்கள் கூட இப்போ அமைதியா இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. முழு அப்டேட் என்ன, இந்தியாவோட பதில் எப்படி ட்ரம்பை அமைதியாக்கியதுன்னு இப்போ விரிவாக பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரி முக்கியமான செய்திகளை தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வரோம். நண்பர்களே, நம்ம நாட்டுவ பொருளாதார இதய துடிப்பான இந்திய ரிசர்வ் வங்கி இந்த எதிர்த்தாக்குதலை வழிநடத்தியது. முன்னாடி இது வெறும் வார்த்தை போராகத்தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இந்தியா இத செயல்முறை தாக்குதலா மாத்திருக்கு. அமெரிக்கா தொடர்ந்து நம்ம மேல வரி குண்டுகளை மழை மாதிரி வீசிக்கிட்டு இருந்த நேரத்துல இந்திய ரிசர்வ் வங்கி உலகம் முழுசையும் அதிர்ச்சி அடைய வச்ச ஒரு முடிவை எடுத்தது. அந்த முடிவு என்ன தெரியுமா? டாலரோட ஆதிக்கத்தையே நேருக்கு நேரா சவால் விடுற ஒரு முடிவு. இதுக்கு முன்னாடி எந்த நாடாவது இந்தியா கூட ரூபாயில வர்த்தகம் பண்ணணும்னு நினைச்சா கூட அவங்க முதல்ல ஒரு ஸ்பெஷல் ரூபாய் வோஸ்ட்ரோ அக்கவுண்ட் திறக்கணும். அதுக்கு ரிசர்வ் பேங்க் கிட்ட இருந்து முன் அனுமதி வாங்கணும். அதுக்கு நிறைய பேப்பர் ஒர்க், அதிகம் டைம் வேஸ்ட் ஆகுற ப்ராசஸ், ரொம்ப கடுமையான நடைமுறைகள் இருந்துச்சு. ஆனா நண்பர்களே, இப்ப நிலைமை தலைகீழ மாறிடுச்சு. இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட புது சர்க்குலர் படி இனி எந்த ஒரு பேங்க்கும் முன் அனுமதி இல்லாம நேரடியா ஒரு ஸ்பெஷல் ரூபாய் வோஸ்ட்ரோ அக்கவுண்ட் திறக்க முடியும். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இனி இன்வாய்ஸ், பேமெண்ட், செட்டில்மெண்ட் எல்லாமே ரூபாயிலேயே நடக்கும். மாற்று விகிதம் டாலரோட இஷ்டத்துக்கு இல்லாம மார்க்கெட் சக்திகளால தான் தீர்மானிக்கப்படும். இந்த நடவடிக்கை பார்க்க சிம்பிளா தெரியலாம். ஆனா இதோட தாக்கம் ரொம்பவே பெருசு. ஏன்னா ஒரு நாடு நேரடியா ரூபாயில வர்த்தகம் செஞ்சா டாலருக்கான தேவை தானாவே குறையும். டாலருக்கான தேவை குறைஞ்சா அதோட உலகளாவிய ஆதிக்கம் பலவீனமாகும். இதுதான் இந்தியாவோட உண்மையான பொருளாதார எதிர்த்தாக்குதல். நண்பர்களே, அமெரிக்கா பயப்படுறது இதுக்குத்தான். ஆனா ரிசர்வ் வங்கி இதோட நிக்கல. அது அமைதியா இன்னொரு அதிரடி நடவடிக்கை எடுத்தது.
மார்க்கெட்ல டாலர் சப்ளையா அதிகமாக்கி அதோட விலை ரூபாய்க்கு எதிரா உயராம இருக்க நம்ம ரிசர்வ் பேங்க் தங்கிட்ட இருந்த அந்நிய செலாவணி கையிருப்புல ஒரே தடவையா $5 பில்லியன் மார்க்கெட்ல வித்துட்டாங்க. இதோட விளைவு என்ன தெரியுமா? அமெரிக்க வரிகளோட பிரஷர்ல ரூபாய் சரிஞ்சு விழும்னு எல்லாரும் எதிர்பார்க்க இடத்துல அதுக்கு நேர்மாறாக நடந்தது. ரூபாய் மதிப்பு நிலைத்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் உயர்ந்தது. இது உலகத்துக்கே நேரடியான ஒரு மெசேஜ். டாலரின் அழுத்தத்துக்கு இந்தியா ஆளாகப் போவதில்லை. இப்போ ஸ்பெஷல் ரூபாய் வோஸ்ட்ரோ அக்கவுண்ட் எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். உதாரணமாக இந்தியாவுல எஸ்பிஐ பேங்க் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இந்திய தொழிலாளி, மறுபக்கம் ரஷ்ய தொழிலாளி. இந்திய தொழிலாளி ரஷ்யாவிலிருந்து 100 ரூபாய் மதிப்புள்ள பொருளை இறக்குமதி செஞ்சா அவர் எஸ்பிஐ பேங்க்ல பணத்தை டெபாசிட் செய்யறாரு. இப்போ ரஷ்ய தொழிலாளி உடனே ரூபாயை எடுக்கிறதுக்கு பதிலா இந்தியாவுல பொருட்கள் வாங்கினா அவருக்கு அதே ரூபாயிலேயே பணம் வழங்கப்படும். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? டாலர் தொந்தரவு இனி இல்லை, நாணய மாற்று செலவு இல்லை, அந்நிய செலாவணி ஆபத்து இல்லை. இந்த அமைப்பு வர்த்தகத்தை எளிதாக்குவதோடு மட்டுமல்லாமல் டாலரை நடுவிலிருந்து முழுமையாக நீக்குகிறது. நண்பர்களே, இன்றைக்கு இந்தியாவுல 30 நாடுகளுடன் இணைக்கப்பட்ட 156 ஸ்பெஷல் ரூபாய் வோஸ்ட்ரோ அக்கவுண்டுகள் இருக்கு. இதுல ரஷ்யா, பங்களாதேஷ், UAE, Indonesia மட்டுமல்ல, பல ஆப்பிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகளும் அடங்கும். ரிசர்வ் வங்கியின் புது முடிவுக்கு பிறகு இந்த எண்ணிக்கை இன்னும் வேகமாக அதிகரிக்கப் போகுது. அதோட பொருள், இந்தியாவின் நிதி அமைப்பு வலுவடையும், சர்வதேச வர்த்தகத்தில் ரூபாயின் பங்கு பெருகும். நண்பர்களே, இந்த நடவடிக்கை வெறும் பொருளாதார முடிவில்ல, இது ஒரு மூலாதார மாஸ்டர் ஸ்ட்ரோக். அமெரிக்காவோட அதிகரிச்சு வர்ற வரிகளுக்கும் ட்ரம்போட ஆக்ரோஷமான கொள்கைக்கும் இந்தியாவோட நேரடி பதில் இதுதான். டாலரோட தற்போதைய நிலைய பார்த்தா ரிசர்வ் வங்கியோட இந்த தாக்குதல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. மார்கன் ஸ்டான்லியின் சமீபத்திய அறிக்கைப்படி இந்த வருஷத்தோட முதல் 6 மாசத்துல கடந்த 52 ஆண்டுகள்ல டாலருக்கு இதுதான் மிகவும் மோசமான காலமாக இருந்திருக்கு. டாலர் குறியீடு 11% சரிஞ்சிருக்கு. இது மாதிரி ஒரு வீழ்ச்சி கடைசியா 1973ஆம் ஆண்டு தான் நடந்தது. கோவிட் காலத்துல கூட இப்படி ஒரு நிலைமை ஏற்படல. தற்போதைய நிலைமை தொடர்ந்தால் 2026ஆம் இறுதிக்குள்ள டாலர் மேலும் 10% வரை குறையும்னு அறிக்கை எச்சரிக்குது. ஆனா மறுபுறம் இந்திய ரூபாய் அதிகாரமாக வலுவடைஞ்சுகிட்டு இருக்கு. இந்திய ரிசர்வ் வங்கி ரூபாயை வலுப்படுத்துது. முதலீட்டாளர்கள் அமெரிக்காவிலிருந்து பணத்தை திரும்ப பெற்று இந்தியா போன்ற வளரும் மார்க்கெட்டுகள்ல முதலீடு செய்யறாங்க. அதுலயும் முக்கியம் என்ன தெரியுமா? இந்தியாவே பெரிய வெற்றியாளரா மாறிவிட்டது. இந்தியாவின் வேகமாக வளரும் பொருளாதாரம், அரசியல் ஸ்திரத்தன்மை, ரூபாயில் வர்த்தகத்தை ஊக்குவிக்கும் கொள்கைகள் இவை அனைத்தும் முதலீட்டாளர்களை இந்திய பக்கம் ஈர்க்கிறது. அமெரிக்கா என்ன நினைச்சது? அதிக வரிகள், அழுத்தம் கொடுத்து ரூபாய் மதிப்பை குறைக்கலாம்னு. ஆனா அதுக்கு நேர்மாறாதான் நடந்திருக்கு. ரூபாய் வலுவடைஞ்சது, டாலரின் மீதிருந்த சார்பு குறைஞ்சது, வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவை நோக்கி பெருகுது.
அதாவது நண்பர்களே, உலக பொருளாதாரத்தில் டாலரின் வீழ்ச்சி, ரூபாயின் எழுச்சி என்ற புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா எடுத்த நடவடிக்கை உண்மையில் ஒரு புவியியல் சதுரங்கம்தான். ஆனால் அதில் வென்றது இந்தியா. எதிர்காலத்தில் இந்த முடிவின் தாக்கம் ஆழமாக இருக்கும். ஸ்பெஷல் ரூபாய் வோஸ்ட்ரோ கணக்குகள் அதிகரிக்கும் போது பரிவர்த்தனை செலவுகள் குறையும், டாலர் சார்ந்த நாணய ஆபத்துகள் நீங்கும், உலகம் முழுவதும் ரூபாயை ஏற்றுக்கொள்வது அதிகரிக்கும். ஒரு நாணயத்தின் வலிமை அது அச்சிடப்பட்ட காகிதத்தில் இல்லை, உலகம் அதை ஏற்றுக்கொள்வதில்தான் இருக்கிறது. அதற்கான ஒரு முக்கிய மைல்கல்லை ரிசர்வ் வங்கி இந்த நடவடிக்கை மூலம் நிறுவியுள்ளது. இன்று அமெரிக்க பொருளாதாரத்தின் நிலை பலவீனமாக இருக்கிறது. டாலர் குறியீடு சரிஞ்சிருக்கு. முதலீட்டாளர்கள் பணத்தை வெளியே எடுத்து செல்கிறார்கள். கட்டண உயர்வு பணவீக்கத்தை அதிகரித்துள்ளது. அரசியல் குழப்பம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை குறைத்துள்ளது. இந்த சூழலில் இந்தியாவின் நகர்வுகள் தனக்கு நன்மை தருவதோடு அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை சிக்னலாகவும் இருக்கு. இந்த கதையோட மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? உண்மையான சக்தி வார்த்தைகளில் இல்லை, அமைதியாக எடுக்கப்படும் முடிவுகளில் இருக்கு. முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா இறந்த பொருளாதாரம்னு குறிப்போம். இந்தியா அதுக்கு உரையாடலாலும் சமூக ஊடக போராட்டத்தாலும் பதிலளிக்கவில்லை. மாறாக ஒன்றன் பின் ஒன்று கொள்கை முடிவுகள் மூலம் பதிலளித்தது. அதுவே ட்ரம்பின் கருத்தை தவறாக நிரூபித்தது. மேலும் பல தசாப்தங்களாக இருந்த டாலர் மேலாதிக்கத்தையே சவால் செய்தது. இன்று இந்தியா எந்த பிரஷருக்கும் அடிபணியவில்லை. மாறாக எவ்வொரு பிரஷரையும் ஒரு வாய்ப்பாக மாற்றி காட்டுகிறது. ரிசர்வ் வங்கியின் இந்த நடவடிக்கை பொருளாதார சீர்திருத்தம் மட்டுமல்ல, அது ஒரு ராஜதந்திர ஆயுதம். வரும் ஆண்டுகளில் டாலரும் யூரோவும் போலவே உலக அரங்கில் ரூபாய் தன்னுடைய இடத்தை நிலைநிறுத்தும். உலகம் முழுவதும் பணவீக்கம், அரசியல் குழப்பம், பொருளாதார நிச்சயமின்மை ஆகியவற்றால் சிரமப்படும் நிலையில் இந்தியா நிலைத்தன்மை, வலிமை, தொலைநோக்கு பார்வை ஆகியவற்றின் அடையாளமாக வளர்ந்து வருகிறது. இது வெறும் ரூபாய் வலுவாகும் கதையல்ல, இது நவீன இந்தியா தன் சொந்த விதிகளை உருவாக்கும் கதை. கட்டண போராக இருந்தாலும் சரி, நாணய போராக இருந்தாலும் சரி, இந்த போர் இன்னும் முடிவடையவில்லை. ஆனால் ஒன்று உறுதி, இந்தியா இனி ஆக்ரோஷமான நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நகர்வுகள் வரும் காலங்களில் அமெரிக்கா உட்பட முழு உலகத்தையும் பாதிக்கும். ஒரு வல்லரசு இந்தியா பலவீனமானது என்று நினைத்த தருணத்தில் அதையே பொருளாதார முன்னணியில் தோற்கடித்த சரித்திரம் எழுதப்படும். இந்தியா ஒருபோதும் இறக்கப் போவதில்லை. இந்தியா இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பந்தயத்தில் ஒரே இலக்கு வெற்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.